முன்னறிவிப்பின்றி காலி செய்யப்பட்ட தபால் நிலையம் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள். திருச்செங்கோடு நெசவாளர் காலனி பகுதியில் நாற்பது வருடங்களாக இயங்கி வந்த ஐந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கணக்காளர்கள் மூன்று கோடி ரூபாய் வைப்பு தொகை மூன்று கோடி ரூபாய் ரெக்கரிங் டெபாசிட் உள்ள தபால் நிலையத்தை முன்னறிவிப்பு இல்லாமல் திடீரென மூடியதை கண்டித்து பகுதி பொதுமக்கள் சுமார் ஐம்பது பேர் திருச்செங்கோடு தலைமை தபால் நிலையத்தின் முன் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். முந்தைய காலங்களில் தகவல்கள் பரிமாறிக்கொள்ள தகவல் தொடர்பு சாதனமாக புறாக்கள், தூது ஒற்றர்கள் என பயன்படுத்தி வந்த மன்னர்கள் காலத்திய முறையை மாற்றி ஆங்கிலேயர்கள் நம் நாட்டை ஆண்டபோது தகவல் தொடர்பு சாதனமான தபால் மற்றும் தந்தி முறை அமலுக்கு வந்தது. இதன் மூலம் பொதுமக்கள் தங்களுடைய தகவல்களை அடுத்தவர்களுக்கு பரிமாறிக்கொள்ள ஒரே சாதனமாக தபால் மற்றும் தந்தி இருந்து வந்த நிலையில் தொலைபேசி வந்தது. ஆனாலும் தபால் துறை நலிவடைந்து விடவில்லை. தாராளமயமாக்கல் கொள்கை நடைமுறைக்கு வந்தபோது ஒரு ரூபாயில் இந்தியா முழுக்க பேசிக்கொள்ளலாம் என்ற தொலைபேசி வசதி, ஆங்காங்கே எஸ்டிடி பூத்துகள், பேங்க்ஸ் என வசதிகள் விரிவடைந்த போது தபால் துறை சற்றே நலிவடைய தொடங்கியது. ஆனாலும் பதிவு தபால்கள், அரசு துறை தகவல்கள், பதிவு செய்யப்பட வேண்டிய தகவல்கள் என சிலவற்றை தபால் துறை மூலமாகவே செய்ய வேண்டியிருந்ததால் தொடர்ந்து தபால் துறை செயல்பட்டு வந்தது. தற்போதைய அறிவியல் சாதனங்களின் வளர்ச்சியின் காரணமாக ஆண்ட்ராய்டு செல்போன்கள், மெசேஜ், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் என தகவல் தொழில்நுட்ப வசதி விரிவடைந்து குறைந்தபட்சம் ஒரு நாள் காத்திருந்தால்தான் தகவல்கள் தெரியும். தந்தி மூலம் சுமார் ஆறு மணி நேரம் முதல் எட்டு மணி நேரம் காத்திருந்தால்தான் தகவல் தெரிந்து கொள்ள முடியும் என்ற நிலை மாறி உலகம் முழுவதிலும் இருந்து தகவல் வினாடிக்குள் கிடைத்துவிடும் என்கின்ற நிலை உருவானதன் பின்னால் அஞ்சலகத்துறை முற்றிலுமாக நலிவடைந்தது. இதனால் அஞ்சலகத்துறை செலவினங்களை குறைக்கும் வகையில் தபால் பரிவர்த்தனைகள் இல்லாத தபால் நிலையங்களை நாடு முழுவதும் மூட முடிவெடுத்தது. அதன்படி கோவை மண்டலத்துக்கு உட்பட்ட பகுதியில் தொன்னூற்றி ஒரு தபால் நிலையங்களை மூட உத்தரவிடப்பட்டது. அதன்படி திருச்செங்கோடு பகுதியில் சாணர்பாளையம் மற்றும் நெசவாளர் காலனி பகுதியில் உள்ள தபால் நிலையங்கள் மூட நடவடிக்கை எடுக்கப்பட்டது. நெசவாளர் காலனி தபால் நிலையத்தை பொறுத்தவரை நாற்பது ஆண்டுகளுக்கு அங்கு தபால் நிலையம் வேண்டும் என நினைத்த பொதுமக்கள் ஊர் இடத்தை ஒதுக்கி தேவையான வசதிகளை செய்து கொடுத்து குறைந்த வாடகைக்கு கட்டணத்தை கொடுத்து தபால் நிலையம் தொடர்ந்து அங்கே இயங்கி வருகிறது. அங்குள்ள பொதுமக்கள், பெண்கள் என சுமார் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் வரவு செலவு கணக்கு வைத்துள்ளனர். மூன்று கோடி ரூபாய் அளவுக்கு டெபாசிட், ரெக்கரிங் டெபாசிட்டாக நான்கு கோடி ரூபாயும் அங்கு உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் டெபாசிட்டாளர்கள், கணக்காளர்கள், பொதுமக்கள், இடம் கொடுத்தவர்கள் என யாருக்கும் எந்த தகவலும் கொடுக்காமல் இரவோடு இரவாக தபால் நிலையத்தை காலி செய்துவிட்டனர். இதனை அறிந்து அதிர்ச்சி அடைந்த பொதுமக்கள் எந்த தகவலும் கொடுக்காமல் முன்னறிவிப்பு இல்லாமல் திடீரென காலி செய்ததை கண்டித்தும் தங்களது பகுதிக்கு அவசியம் தபால் நிலையம் வேண்டும் என வலியுறுத்தியும் ஐந்தாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் வி டி ராஜா தலைமையில் திருச்செங்கோடு தலைமை தபால் நிலைய அலுவலர் இந்திராவிடம் மனு கொடுக்க வந்தனர். மத்திய அரசின் முடிவு என்பதால் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது எனவும் நாமக்கல்லில் உள்ள கண்காணிப்பு அலுவலரிடம் மனு கொடுக்க வேண்டும் என கூறி மனுவை பெற மறுத்தார். இதனால் வெகுண்டு எழுந்த பொதுமக்கள் தலைமை தபால் நிலையம் முன்பு ஏழு பெண்கள் உட்பட ஐம்பது பேர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதன்பின் தலைமை தபால் அலுவலர் இந்திரா மனுவை பெற்றுக் கொண்டதோடு கண்காணிப்பு அலுவலரிடமும் மனுவை கொடுக்க சொல்லி பொதுமக்களை கேட்டுக் கொண்டார். நாடு முழுவதும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருப்பதாலும் தற்போது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருப்பதாலும் பொதுமக்களின் கோரிக்கையை துறை அலுவலர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்று உரிய நடவடிக்கை எடுப்பதாக உத்தரவாதம் அளித்ததன் பேரில் போராட்டம் விலக்கிக் கொள்ளப்பட்டது.
பேர் நிவேதா, நான் நெசவாளர் காலனியில் இருக்கேன். இவங்க வந்து எந்த வித முன்னறிவிப்பும் இல்லாமல் அவங்க ஆஃபீஸை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு வந்து அங்கேருந்து இங்கே வர்றது ரொம்ப தூரமாக இருக்குது. அதை இவங்க ஏதாவது எச்சரிக்கை கொடுத்துருந்தா நாங்கள் பண்ணியிருப்போம். அங்கே கிட்டத்தட்ட ஐயாயிரம் அக்கௌண்ட் நாங்கள் வே மாதம் மாதம் கொடுத்துட்டு தான் இருக்கோம். நாங்கள் போக வரத்துக்கு எங்களுக்கு அது சிரமம் இல்லாமல் இருந்தது. இவ்வளோ தூரம் எங்களால் வரவும் முடியல, போகவும் முடியல. ஜென்ஸ் வந்துடுவாங்க, நாங்கள் குழந்தைங்கள விட்டுட்டு வரோம், பெரியவங்க இருக்காங்க. இந்த வேவாத வெயிலில் எங்களை இங்கே வர சொன்னால் நாங்கள் என்ன பண்ணுறது? இதெல்லாம் முன்னாடி சொல்லியிருந்தா எங்களுக்கு அதை பற்றியான ஒரு முன்ன இதாவது நாங்கள் பண்ணி வச்சுருப்போம். ஸோ எங்களுக்கு எங்கள் இடத்துக்கு உண்டான தபால் நிலையம் வந்தே ஆக வேண்டும். அதுக்கு மக்களை அதிகாரியாக நீங்கள் தான் வந்து உங்களோட இதை வந்து எங்களுக்கு பக்கம் திருப்பி எங்களோட கோரிக்கையை ஏற்கணும் அப்படிங்கிறது எங்களோட தாக்கல். அதே மாதிரி ஓஏபி பணம் வாங்குறீங்க, வயசானவங்க எல்லாரும் மேக்ஸிமம் அந்த போஸ்ட் ஆஃபீஸ்க்கு தான் வராங்க போகிறாங்க. எல்லாத்துக்குமே இது சிரமமாக தான் இருக்குது. அதை வந்து நீங்கள் உங்கள் அறிவுக்கு எடுத்து கொண்டு போய் எங்களுக்கு உண்டான இதை நீங்கள் நிறைவேற்றி கொடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய ஐந்தாவது வார்டு நெசவாளர் காலனி பகுதியில் இயங்கி வந்த தபால் நிலையமானது நாற்பது வருஷமாக இயங்கிட்டு வருதுங்க. அந்த தபால் நிலையத்தை வந்து கடந்த சனிக்கிழமை அன்று யாருக்கும் எந்த முன்னறிவிப்பும் இல்லை, பப்ளிக்கு பப்ளிக்கு தகவல் இல்லை, அக்கௌண்ட் ஹோல்டர்ஸுக்கு தகவல் இல்லை, பில்டிங் ஓனர்ஸுக்கு தகவல் இல்லை, எந்த தகவலும் இல்லாமல் நைட்டோட நைட்டாக வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸை வந்து இங்கே திருச்செங்கோடு தலைமை தபால் நிலையத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டு தான் இப்போ தகவல் சொல்கிறாங்க. ஆகவே இங்கே வந்து தாங்க நாங்கள் வந்து அதிகாரிகளை சந்தித்து கேட்கும் பொழுது எங்களுடைய அந்த தபால் நிலையத்தை மீண்டும் வந்து இங்கே கொண்டு வருவதற்காக வந்து நாங்கள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய கோரிக்கையாக வச்சு அது சம்பந்தமாக நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம். நாமக்கல்னுடைய சூப்பரண்ட் ஆஃப் போஸ்ட்மார்ட்டர் வந்து இங்கே வந்து அதற்கான தகுந்த காரணத்தையும் விளக்கத்தையும் எங்களுக்கு அவசியம் தர தர வேண்டும் என்று என்பதுதான் எங்களுடைய மிகுந்த கோரிக்கையாக இருக்கிறது.
திரும்ப
இந்த போ தபால் நிலையத்தில் வந்து ஐந்தாயிரம் அக்கௌண்ட்டுகளுக்கு மேல் உள்ளது. வருடம் ஒன்றுக்கு குறைந்தபட்சம் மூன்று கோடி ரூபாய்க்கு மேலே டெப் டெபாசிட் ஆகவும், கிட்டத்தட்ட நான்கு கோடி ரூபாய்க்கு நான்கு கோடி ரூபாய்க்கு மேலே மாதாந்திர டெபாசிட், அதாவது ரெக்கரிங் டெபாசிட் ஆகவும் டெபாசிட் ஆகி கொண்டிருக்கிறது. இது போக டெய்லி ரெஜிஸ்ட்ரேஷன், பார்சல் மற்றும் வந்து ஸ்பீட் போஸ்ட் ஆகியவை நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு சேவைகள் நடந்து பொதுமக்கள் வந்து அந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்தாயிரம் பயனாளிகள் அதை பயன்பெற்று கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தை வந்து யாருக்கும் தகவல் கொடுக்காமல் வந்து இதை த இரவோடு இரவாக காலி செய்து வந்து எங்களுக்கு மிகுந்த பொதுமக்களுக்கும் அந்த தபால் நிலையத்தில் கணக்குகள் வைத்திருக்கக்கூடிய பயனாளர்களுக்கும் மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது. ஆகவே இதற்கு உரிய நடவடிக்கை எடுத்து மீண்டும் அந்த தபால் நிலையத்தை அங்கு செயல்பட வைக்க வேண்டும் என்று த அனைத்து அதிகாரிகளையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னைக்கு என்ன பண்ணிருக்கீங்க?
இப்பொழுது இங்கு வந்து அந்த இது சம்பந்தமாக மனு கொடுக்க அங்கே வந்தோம். மனு கொடுக்க வரும்போது அங்கே உயர் அதிகாரிகள் இங்கு வருமாறு நாங்கள் அவர்களை கேட்ட பொழுது அவர்கள் போன் செய்து நீங்கள் நாமக்கல் வருமாறு அவர்கள் சொல்லியுள்ளார்கள். ஏன்னா அனைவரையும் கூட்டிக் கொண்டு நாமக்கல் செல்வது சற்று சிரமமான சூழ்நிலை இருப்பதால் அவர்களை இங்கு வர சொல்லியிருக்கிறோம். அதற்காக நாங்கள் இப்பொழுது காத்து கொண்டிருக்கிறோம். நன்றி. அண்ணா அண்ணா நான் வந்து இந்த ஐந்தாவது வார்டு பகுதியினுடைய நகரமன்ற உறுப்பினராக உள்ளேன். என்னுடைய பெயர் டபிள்யூ டி ராஜா.